இளம் வயதுல நிறைய பேர் பயப்படுற ஒரு பெரிய நோயை கற்பனை பண்ணக்கூடிய உளவியல் ரீதியா அஃபெக்ட் ஆகக்கூடிய ஒரு வியாதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகப்பரு பிரச்சனை. நிறைய இளம் வயதுல பார்த்தீங்கன்னா 15 வயது 16 வயதுல இருந்து ஒரு 24 25 வரையில இருக்கிற நிறைய இளைஞர்கள் இளைஞிகள் முகத்துல வரக்கூடிய முகப்பரு, acne, pimple வர்றதை பார்த்து அது ஏதோ பெரிய வியாதி மாதிரி பயந்து அதை உடனடியாக சரி பண்ணணும் அப்படின்னு சந்தையில விற்கக்கூடிய பல்வேறு அழகு சாதன பொருட்களை யூஸ் பண்ணி அது சரியாகலை அப்படின்னு டிப்ரெஷன்ல நிறைய பேர் இருக்கிறீங்க. இந்த acne pimple எல்லாமே நம்மளோட உணவு பழக்க வழக்கத்திலையும் வாழ்க்கை முறையிலையும் எந்த அளவுக்கு நம்ம மாற்றத்தை கொண்டு வரமோ அப்போதுதான் முழுசா மாறும் அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிறணும். எந்த ஒரு கிரீமோ ஃபேஷியல் கிரீமோ அப்போதைக்கு வேண்டுமானா நல்ல பலனை தரலாம். மீண்டும் அந்த acne வராம இருக்கணும் அப்படின்னா நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவுல தினம் தினம் அக்கறையா இருந்தா மட்டும்தான் இந்த pimple பிரச்சனையில இருந்தே வெளியே வர முடியும். ஸோ மக்களை, இந்த வீடியோல pimple எதனால வருது அப்படின்றத பத்தி தான் முழுசா பார்க்க போறோம். ஸோ இதுக்கான தீர்வுகள் பற்றி இந்த வீடியோல பார்க்க போறது இல்லை. இதற்கான தீர்வுகள், அதாவது பிம்பிளுக்கான தீர்வுகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா பார்ட் 2 அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவில் முழுசா என்ன கவர் பண்ணியிருக்கோம்னா pimple எதனால வருது, pimple எந்த இடத்துல வந்தா உடல்ல என்ன பிரச்சனை அப்படின்றத பத்தி தான் முழுசா கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இது போன்ற ஆரோக்கியம் அல்லது அழகு சார்ந்த வீடியோக்கள் நீங்க தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட Nalam Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க. ஏன் அப்படின்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை நிறைய பேத்துக்கு யூடியூப் அல்காரதம் வந்து கொண்டு போய் சேர்க்கும். அதனால மக்களை மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா 1 2 வரக்கூடிய acne பிரச்சனை வந்து அதிக அளவில் வரதை நம்ம பார்த்துருக்குறோம். அம்மை வந்திருக்கிற மாதிரி சிவந்த நிறங்கள்ல முகம் முழுக்க இந்த pimple பிரச்சனை இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க சில நேரங்களில் ஹார்மோனல் தொடர்பும் இருக்கலாம். அதுவும் குறிப்பா பெண் குழந்தைகள் முகத்துல வந்து அதிக அளவு acne வருது, வந்தா அது மறையும் போது முகத்துல நிறைய தடத்தை ஏற்படுத்திடுது அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? இது தற்காலிகமா மறைஞ்சு மீண்டும் மீண்டும் அதே மாதிரி வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? இந்த மாதிரி இருக்கும் பொழுது இதுக்கு சரியான மருத்துவம் எடுத்துக்கிட்டா மட்டும்தான் முழுமையாக இந்த pimple acne பிரச்சனையில இருந்து வெளிவர முடியும். அப்படி இல்லாம அவ்வப்போது வரக்கூடிய acne pimple பிரச்சனைகளை பார்த்து நம்ம ரொம்ப பயப்பட தேவையில்லை. இது தானாகவே சரியாகக்கூடிய பிரச்சனை தான். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பெண்களுக்கு, குறிப்பா பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை வர்றதுக்கு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி முகத்துல pimples வரும். அப்பவே அவங்க தெரிஞ்சுக்கிறணும் இன்னும் 2 நாள்ல நமக்கு பீரியட்ஸ் டைம் வரப்போகுது அப்படின்னு. இது மாதிரி pimples வர்றதுமே ரொம்பவே இயல்பான விஷயம்தான். இந்த மாதிரி வரக்கூடிய pimple பிரச்சனைகளுக்கு நீங்க குளிர்ந்த நீர்ல உங்களோட முகத்தை அடிக்கடி கழுவிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதவிடாய் சிம்டம்ஸை காட்டக்கூடிய முகப்பருக்கள் விரைவாகவே கிளியர் ஆயிரும். சிலருக்கு இந்த acne பிரச்சனை முகத்துல மட்டும் இருக்காது, தோள்பட்டை பகுதியில, முதுகு பகுதியில, மார்பு பகுதியில் எல்லா இடத்துலையுமே வந்து இந்த பருக்கள் இருக்கும். இந்த மாதிரி pimple பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக இன்டேக்காக எடுத்துக்கக்கூடிய மருந்து மூலியமாக தான் இதெல்லாம் கட்டுப்படுத்தவே முடியும். சரி, இதெல்லாம் ஏன் ஏற்படுது அப்படின்னு நீங்கள் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? பல காரணங்கள் இன்னைக்கு சொல்லப்பட்டாலும் கூட முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா உடலோட பித்த சூடு தான் காரணம். முகப்பரு பிரச்சனை அப்படின்னு வந்துட்டாலே சித்த மருத்துவத்திலையும் சரி நவீன மருத்துவத்திலையும் சரி முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லக்கூடியது இந்த பித்தம், உடல் சூடு தான் காரணம். ஏன் நம்ம உடல் இவ்வளோ சூடாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய உணவுகள் அப்படின்னா ஒரு நல்ல ஆரோக்கியமான உணவுகள் இல்லை. குறிப்பாக இன்னைக்கு இளைஞர்கள் நிறைய ஸ்நாக்ஸ், சிற்றுண்டிகளாக இரவு மாலை உணவுகளை சாப்பிடக்கூடிய பல்வேறு உணவுப் பொருட்கள் ஆரோக்கியமாகவே இல்லை. நிறைய எண்ணெய் இருக்கிற உணவுகள், ஆயிலில் அதிகமாக வறுத்த உணவுகள் எடுக்கிறாங்க. சமோசா மாதிரி, சிப்ஸ் மாதிரி, ஃப்ரெஞ்ச் ஃப்ரை மாதிரி இன்னைக்கான இளைஞர்கள் நிறைய விரும்பி இந்த மாதிரியான உணவுகளை எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பல ready to eat snacks and ஃபுட்டை வந்து நிறைய எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் உடலுக்கு பரிச்சயம் இல்லாத, நம்மளோட மரபணுக்கு பரிச்சயம் இல்லாத நிறைய உப்புக்கள் வந்து இந்த ரெடி டு ஈட் ஃபுட்டில் வந்து அதிக அளவு இருக்குது. ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி இந்த உணவுகளை விற்பனை பண்ணணும் அப்படின்னு இப்போ வரக்கூடிய ஃப்ரோசன் ஐட்டம் எல்லாமே அதிக உப்புக்களால் பதப்படுத்தப்பட்ட உணவுகளாக தான் இருக்குது. இந்த மாதிரியான உணவுகளை நீங்கள் எடுக்கிறதுனாலையும் உடலின் உள்ளே இருக்கக்கூடிய மெட்டபாலிக் ஹீட், அதை தான் நம்ம வந்து தமிழில் பித்தம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பித்தப்பையோட சூடு அதிகமாகி இதனால கூட முகப்பருக்கள் அதிகமாக வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே மாதிரி உங்களோட முகத்துல எந்த இடத்துல பரு வருது அப்படின்றத வச்சு இது எந்த ப்ராப்ளத்தினால வருது அப்படின்றத கூட நீங்க ஈஸியா தெரிஞ்சுக்கிறலாம். ஃபர்ஸ்டா ஃபோர்ஹெட்ல வரக்கூடிய பருக்கள் எதனால வருது அப்படின்னு பார்த்துடலாம். இந்த நெற்றி பகுதியில வரக்கூடிய முகப்பருக்கள் கட்பகுதியில ஏதோ பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு தான் காரணம். உங்களோட கட்பகுதி, அதாவது குடல் பகுதியில ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய செரிமான ப்ராசஸ்ல ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த குடல் பகுதியில பாதிப்பு இருக்கிறதுனால தான் உங்களோட நெற்றி பகுதியில அடிக்கடி முகப்பருக்கள் வருது. அடுத்ததா கன்னத்துல வரக்கூடிய பருக்கள். இது சாதாரணமா எல்லாத்துக்கும் வரக்கூடிய பருக்கள் தான். இந்த முகப்பருக்கள் வர்றதுக்கான காரணம் நீங்க வந்து உங்களுக்கு உங்களோட முகத்துல இருக்கிற டெத் செல்ஸ் நீங்க சரியா ரிமூவ் பண்ணல, இல்ல உங்களோட முகத்தை அடிக்கடி கிளீன் பண்ணாம ரொம்ப தூசியா அழுக்கா வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த கன்னத்துல முகப்பருக்கள் அதிகமா வரும். அதே மாதிரி உங்களுக்கு இருக்கிற முகப்பருவை வந்து கிள்ளி விடுறது, அதவே தொட்டு தொட்டு பாக்குறது, இந்த மாதிரி நீங்க அடிக்கடி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த கன்னத்துல வரக்கூடிய முகப்பரு பரவுறது மட்டும் இல்லாம சில வடுக்களையும் உங்களோட முகத்துல ஏற்படுத்திடும். ஸோ அதனால இந்த கன்னத்துல வரக்கூடிய முகப்பரு ரொம்பவே காமனான ஒண்ணுதான். நீங்க அதை டச் பண்ணாம அதை கிள்ளி விடாம இருந்தீங்க அப்படின்னாலே இந்த முகப்பருக்கள் கூடிய விரைவிலவே சரியாயிடும். அடுத்ததா உங்களோட சின் பகுதியில வர முகப்பருக்கள். சின் பகுதியில வரக்கூடிய முகப்பருக்கள் பொதுவா டீனேஜ் ஏஜ்ல தான் அதிக பேருக்கு வருது. இது ஏன் வருதுன்னா ஹார்மோனல் இன்பேலன்ஸ்னால வரக்கூடிய முகப்பருக்கள் தான். ஸோ இதுவுமே எல்லாத்துக்குமே காமனா வரக்கூடிய பருக்கள் தான். ஸோ அதனால இளம் வயதுல இருக்கிறவங்க இந்த முகப்பரு பிரச்சனையினால, அதாவது தாடை பகுதியில் வரக்கூடிய முகப்பருக்கள்னால டிப்ரெஷன்ல இருந்தீங்க அப்படின்னா அது வந்து ஹார்மோனல் சேஞ்சஸ்னால வரக்கூடிய முகப்பருக்கள் தான். அது வந்து கூடிய விரைவில் அதுவாகவே சரியாயிடும். அடுத்ததா கழுத்துல வரக்கூடிய பருக்கள். இந்த கழுத்துல வரக்கூடிய பருக்கள் வந்துட்டு மறைஞ்சிருச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்த பருக்கள் ரொம்ப நாளா நீங்காம அங்கேயே இருக்கு அப்படின்னா நீங்க வந்து கண்டிப்பா டாக்டரை கன்சல்ட் பண்ணியே ஆகணும். ஏன்னா இதுக்கு பின்னாடி சில ஆபத்தான விஷயங்கள் இருக்கு. ஸோ மக்களே, இப்படி உங்க முகத்துல இருக்கக்கூடிய நெற்றி, கன்னம், தாடை, கழுத்து போன்ற இடங்கள்ல வரக்கூடிய பருக்கள் ஒவ்வொன்றுக்கும் வெவ்வேறு காரணங்கள் இருக்கு. அதனால முகத்துல பருக்கள் எங்க வருதுன்னு பாருங்க, அதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு இப்ப நம்ம ஒரு இன்ட்ரோ மாதிரி பார்த்தோம் இல்லையா, அதை சரி பண்ணுங்க. கூடிய விரைவில் உங்க முகத்துல இருக்கிற பருக்கள் எல்லாமே சரியாயிடும். அப்புறம் இந்த முகப்பரு பிரச்சனையினால நிறைய பேர் டிப்ரெஷன், கான்பிடென்ட் லெவல்லாம் ரொம்ப லோல இருக்கீங்க. ஸோ இது டீனேஜ் வயசுல வரக்கூடிய இயல்பான ஒரு விஷயம்தான். ஸோ மக்களே, நம்ம இப்ப பார்த்த இந்த விஷயங்களால மட்டும்தான் முகப்பருக்கள் நமக்கு அடிக்கடி வருது. குறைப்பதற்கான வழிமுறைகள் என்னென்ன, இதுக்கு என்னென்ன உணவுகள் எடுத்துக்கலாம் அப்படின்றத பத்தி அடுத்த வீடியோல நம்ம வந்து பார்க்க இருக்கிறோம். அந்த வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல பார்ட் 2 அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற ஆரோக்கியம் மற்றும் அழகு சார்ந்த வீடியோக்களை வந்து தொடர்ந்து நீங்க பார்க்கறதுக்கு நமது Nalam Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு ஆரோக்கிய பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.